இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் மகிழ்ச்சியின் நாள். மீண்டும் ஒரு நாள் நம்முடைய வாழ்விலே ஆண்டவர் நமக்கு தந்த மகிழ்ச்சியின் நாள். இந்த நாளுக்காக ஜெபிப்போம். அன்பு தெய்வமே, இந்த இறை வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற மக்களை ஆசீர்வதியும். பல்வேறு தேவைகளோடு, விண்ணப்பங்களோடு, மன்றாட்டுகளோடு, இதய ஆவல்களோடு முழந்தாள் படியிட்டு இன்று எனக்கு இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்காதா, இந்த கண்ணீரிலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்காதா, நான் வேண்டுகின்ற இந்த வேண்டுதல் கேட்கப்படாதா என்று ஆவலோடு, வாஞ்சையோடு, கண்ணீரோடு ஜெபிக்கின்ற எனது சகோதரமே, இன்று உனக்கு ஆண்டவர் விடுதலையே தருகின்றார், மகிழ்ச்சியை தருகின்றார். இந்த நாள் மகிழ்ச்சியின் நாளாக மாறும். ஆமென். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை நீதிமொழிகள் புத்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இறைவார்த்தைகள். ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் ஒருவருக்கு திட நம்பிக்கை அளிக்கும். அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு அடைக்கலமாக இருப்பார். இங்கு அச்சம் என்பது கடவுளிடம் கொள்ளுகின்ற பக்தியை குறிக்கிறது. இன்று இறை வார்த்தை கேட்டு ஜெபிக்கின்ற உனக்கு கிடைக்கின்ற ஆசீர்வாதம் உனது தலைமுறைக்கும் கிடைக்கும். உன்னுடைய தலைமுறைக்கு அது கடத்தப்படும். அன்புமிக்கவர்களே, எனது தாத்தா, அதாவது என்னுடைய அம்மாவனுடைய அப்பா, ஒரு நாள் மதியம் ஐம்பத்தி மூன்று மணி ஜெபமாலையை ஜெபித்து விட்டு முழந்தாள் படியிட்டு அவர் ஜெபித்தார். ஜெபித்து விட்டு கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு பன்னிரெண்டரை இருக்கும், சாப்பிட கூட இல்லாம போய் படுத்தார். சற்று நேரத்திலே சாப்பிடுவதற்காக அவரை அந்த நேரத்துல வந்து அவரை கூப்பிட்ட போது அவர் உயிரோடு இல்லை, அவர் இறந்து பட்டார். வாழ்நாள் முழுவதும் ஜெபமாலை ஜெபித்து ஜெபித்து அன்னை மரியிடம் அவர் கொண்டிருந்த ஜெபமாலை பக்தி இன்று எனக்கு இருக்கிறது. ஜெபமாலை ஜெபிக்கும் போது என்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வருவது உண்டு. எனது தாத்தா செய்த அந்த ஜெபம் இன்று பேரனாகி எனக்கு இருக்கிறது.
இறை வார்த்தை என்ன சொல்லுகிறது? ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் ஒருவருக்கு திட நம்பிக்கை அளிக்கும். அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு அடைக்கலமாக இருப்பார். ஒரு தலைமுறையிலிருந்து இன்னொரு தலைமுறைக்கு அந்த ஜெபம் கடத்தப்படும். இருபத்தி ஏழாவது இறை வார்த்தை சொல்லுகின்றது, ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் வாழ்வளிக்கும் ஊற்றாகும். சாவை விளைவிக்கும் கண்ணிகளுக்கு அது மனிதரை தப்புவிக்கும் என்று சொல்லப்படுகிறது. எனக்கு எவ்வளவு சொத்து இருந்தாலும், செல்வம் இருந்தாலும், படிப்பு இருந்தாலும், பட்டம் இருந்தாலும், அந்தஸ்து இருந்தாலும், சாவின் கண்ணிகளிலிருந்து என்னையே நான் தப்புவிக்க இயலாது. மாறாக எது தப்புவிக்கும்? ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம், அவரிடம் கொள்ளுகின்ற அந்த பக்தி தான் வாழ்வின் ஊற்றாக மாறும். சாவை விளைவிக்கும் கண்ணிகள் பல உண்டு. நீயும் உனது பிள்ளைகளும் அந்த கண்ணிகளில் அகப்படக்கூடாது. போதை என்ற கண்ணி உண்டு, மதுபானம் என்ற கண்ணி உண்டு, தகாத உறவு என்ற கண்ணி உண்டு, உடல் இச்சை என்ற கண்ணி உண்டு, செல்போன் அடிமை என்ற கண்ணி உண்டு, பில்லி சூனியம் என்ற கண்ணி உண்டு, மந்திரவாதம் என்ற கண்ணி உண்டு, பிறருடைய ஏவுதலுக்கு அடிமையாகி இருக்கின்ற குடும்பம் என்ற கண்ணி உண்டு. இவ்வாறு உனது வாழ்வில் சாவை கொண்டு வருகின்ற கண்ணிகளிலிருந்து நீயும் உனது குடும்பமும் பாதுகாக்கப்பட வேண்டும், தப்புவிக்கப்பட வேண்டும். வாழ்வின் ஊற்றாகிய ஆண்டவரிடம் தஞ்சம் புகும்போது இதிலிருந்து அவர் உன்னை தப்புவித்து பாதுகாப்பார். கண்ணின் கருவிழி போல தன்னுடைய சிறகண்டையின் கீழ் வைத்து உன்னை பாதுகாப்பார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உன்னையும் உனது குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.